Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, வீட்லேயே எளிதாக கிடைக்கிற ஒரு அற்புதமான மருந்து. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் வெந்தய தண்ணீர். சர்க்கரை நோய், உடல் எடை, முடி உதிர்வு, பெண்களோட ஹார்மோன் பிரச்சனை, செரிம கோளாறு, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு அதுதான் இந்த வெந்தய தண்ணீர். ஆனால் எல்லாருக்குமே இது நல்லதா? தினமும் குடிக்கலாமா? எந்த அளவு குடிக்கணும்? யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்ம இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக வெந்தய தண்ணீர் அப்படின்னா என்ன, அதோட ஊட்டச்சத்து மதிப்பு என்ன, அதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தினா முழு பயனும் கிடைக்கும், எந்த அளவு பயன்படுத்தினா பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வெந்தயம் அப்படின்னா என்ன? fenugreek seeds, வெந்தயம். தமிழில் வெந்தயம், ஆங்கிலத்தில் fenugreek. ஆயுர்வேதத்தில் ஒரு முக்கியமான மூலிகை. வெந்தயத்தில் என்னதான் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது? நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், 4 ஹைட்ராக்சி ஐசோலசின், இன்சுலின் கட்டுப்பாட்டுக்கு இது உதவியாக இருக்குது. இதனால தான் வெந்தயம் இயற்கை மருந்து அப்படின்னு சொல்லப்படுது. வெந்தய தண்ணீர் எப்படி தயாரிக்கிறது? ரெண்டு முறையில் பயன்படுத்தலாம். ஒன்று, ஊற வச்ச வெந்தய தண்ணீர். நைட்டு ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது. செகண்ட், வெந்தயத்தை கொதிக்க வச்சு குடிக்கிறது. ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை 2 கிளாஸ் தண்ணீரில் 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கலாம். அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது. இது இப்படி பயன்படுத்துறதால என்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குதுன்னு கேட்குறீங்களா? சர்க்கரை நோய்க்கு இது ரொம்பவே நல்லதுங்க. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். டைப் 2 டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சோன்னா சுகர் லெவல் மெதுவாக குறையும். மருந்து எடுத்துக்கிறவங்க மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு பயன்படுத்தலாம். உடல் எடை குறைக்க உதவுதுங்க. பசி அதிகமாக வராமல் தடுக்கும். மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. பெல்லி ஃபேட்டை குறைக்க உதவுது. டயட், எக்ஸசைஸ், வெந்தய தண்ணீர் நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். செரிமான சக்தியை மேம்படுத்துது. மலச்சிக்கலை சரி செய்யும். கேஸ் ப்ளோட்டிங்கை குறைக்குது. குடல் சுத்தம் செய்யுது. காலையில் குடிச்சோன்னா முழு நாள் முழுக்க செரிமானம் சரியாக இருக்கும். பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது? மாதவிடாய் வலியை குறைக்குது. ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்துது. PCOS பிரச்சனைக்கு உதவுது. தாய்ப்பால் அதிகரிக்க உதவுது. கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கணுங்க. முடி மற்றும் தோலுக்கு இது நன்மை அளிக்குது. முடியில முடி உதிர்வை குறைக்குது. ஹேர் குரோத்தை அதிகரிக்குது. டேண்ட்ரஃபை குறைக்குது. தோலில் ஆக்னே பிம்பிள்ஸை குறைக்குது. ஸ்கின் க்ளோவை அதிகரிக்குது. ஆன்டி ஏஜிங் எஃபெக்டை கொடுக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கொலஸ்ட்ராலை குறைக்குது. பிபியை கட்டுப்படுத்துது. ஹார்ட் அட்டாக் ரிஸ்கை குறைக்குது. இந்த வெந்தய தண்ணி நல்லது தான். இது நல்லதுன்றதுக்காண்டி அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினோன்னா ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு இந்த வெந்தய தண்ணீரை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க வெந்தய தண்ணீரோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம அதிகமாக குடிச்சா வயிற்றுப்போக்கு, வாந்தி, கேஸ், ரத்த சர்க்கரை அதிகமாக குறையிறது, தலை சுற்றல் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ யாரெல்லாம் தவிர்க்கணும்? கர்ப்பிணிகள், குறைந்த பிபி இருக்கிறவங்க, சுகர் மெடிசன் அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இது சாப்பிட்றதுக்கான சரியான அளவு இருக்குது. தினமும் ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க.
காலையில் வெறும் வயிற்றுல 6லேருந்து 8 வாரம் மட்டும் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் இடைவெளி விட்டு மறுபடியும் நம்ம இதை பயன்படுத்தலாம். வெந்தய தண்ணீர் ஒரு மருந்து இல்லை, ஆனால் சரியான முறையில் எடுத்தோன்னா மிகச்சிறந்த இயற்கை தீர்வுன்னு சொல்லலாம். அளவோட முறையாக எடுத்தோன்னா நன்மை மட்டுமே நமக்கு கிடைக்குங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினோன்னா அமிர்தமும் நஞ்சு தான். இதை மறக்காதீங்க. இந்த வெந்தய தண்ணீரை நம்ம கரெக்டான முறையில் பயன்படுத்தினோன்னா சர்க்கரை நோய்க்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. உடல் எடை குறைக்க உதவுது, செரிமான சக்தியை மேம்படுத்துது, பெண்களுக்கு மாதவிடாய் வலியை குறைக்குது, பிசிஓஎஸ் பிரச்சனைக்கு உதவுது, ஆண்களுக்கு உதவியாக இருக்குது, தோல் பிரகாசத்தை கொடுக்குது, முடி உதிர்வை குறைக்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கறது தான் இந்த வெந்தய தண்ணீர். உங்களை எத்தனை பேர் இந்த வெந்தய தண்ணீரை ரெகுலராக பயன்படுத்தி பயன் பெற்றிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.